Kidney ஸ்டோன்ஸால அவதியா? ஸ்டோன்ஸால வரும் வலியை பொறுத்துக்க முடியலையா? உங்க சிறுநீரக கோளாறுகளை சரி செய்யணுமா? சிறுநீரக செயல்பாட்டை இன்னும் பலப்படுத்தணுமா? ஸ்டோன்ஸால வரும் எரிச்சல், வலி, வாந்தி, உடல் சோர்வு போன்றவை தீரணுமா? இனி உங்க வலிய பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. உடனே கிட்னி ஸ்டோன்ஸை வலி வராம குணப்படுத்த, இனி உங்க வாழ்க்கையில ஸ்டோன்ஸே வராம தடுக்க இதோ வந்து விட்டது ஸ்டோன் வேதா. இது பிரத்யேகமா ஸ்டோன்ஸை குணப்படுத்தவே உருவானது. இது உங்ககிட்ட இருந்தா ஸ்டோன்ஸ்க்கு சொல்லுங்க குட் பை. இந்த ஸ்டோன் வேதாவை வாங்க ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, ஆர்டர் பண்ணுங்க.
நல்லா தான் இருந்தேன். திடீர்னு அடிவயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெஸ்ட் ரூம் போனால் ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ரொம்ப வலிக்கும். அந்த வலியில வாந்தி வந்துகிட்டே இருக்கும். வலி ரொம்ப பொறுக்க முடியாம எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தரை பார்த்தேன். உங்களுக்கு கிட்னில இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னு சொன்னாரு. என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது தான் இந்த ஸ்டோன் வேதாவை பத்தி எனக்கு தெரிய வந்தது. அதுல இருந்த டேப்லெட்டும் சிரப்பும் ரெகுலரா எடுக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எரிச்சல் குறைய ஆரம்பிச்சுது. வலி சுத்தமா குறைஞ்சிருச்சு. இப்போ நான் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன். எனக்கு இப்போ அந்த பிரச்சனை வர்றதே இல்லை. இதுக்கு எல்லாம் காரணம் இந்த ஸ்டோன் வேதா தான். Thanks to stone Veda.
இந்த ஸ்டோன் வேதா ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிடணுமா, இல்ல இந்த ஸ்டோன்ஸ் வரக்கூடாதுன்னு முன் எச்சரிக்கையா இருக்கவங்களும் இதை சாப்பிடலாமா?
இந்த ஸ்டோன் வேதா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல்ன்றதுனால எந்தவித தயக்கமும் இல்லாமல் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டோன்ஸ் வந்து குணமாகி திரும்ப வர வேண்டாம்னு நினைக்கிறவங்க, ஃபேமிலி ஹிஸ்டரியில் ஸ்டோன் பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் பிரச்சனை ஃபேமிலி ஹிஸ்டரியில் இருக்கிறவங்க, பேக் பெயின், யூரின் போகும்போது பிரச்சனை, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறவங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்க, அதாவது அரசாங்க ஊழியர்கள், ஆட்டோ டிரைவர்ஸ், தண்ணி குடிக்க மறக்கிறவங்க, தண்ணி குடிக்க நேரமே இல்லாதவங்க இந்த ஸ்டோன் வேதாவை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நமக்கு வேணுங்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த ஸ்டோன்ஸ் வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கு உடனடி நிவாரணம் தரணும். அது மட்டும் இல்லாமல் இனி அந்த பிரச்சனையே வராமல் தடுக்கணும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த ஸ்டோன் வேதாவை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது hundred percent natural, hundred percent ayurvedic. Kidney ஸ்டோன்ஸை பொறுத்தவரை அதை அகற்றுவது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அது வராமல் தடுக்கிறதும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதனால தான் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது ஸ்டோன் வேதா. இதனால உங்கள் கிட்னியும் கிட்னி சம்மந்தப்பட்ட யூரினரி ட்ராக்கும் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமே உங்கள் வாழ்க்கையில் வராது.
கேட்டிங்களா? உடனே ஸ்டோன் வேதாவை ஆர்டர் பண்ண ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
கிட்னி ஸ்டோன்ஸை ஈஸியாக கரைக்கிறதுக்கும் திரும்ப திரும்ப வராமல் இருக்கிறதுக்கும் கிட்னி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கறதுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் தான் இந்த ஸ்டோன் வேதா. இது சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கும், சிறுநீரக பாதையில் ஏற்படுற நோய் தொற்றுகளை அகற்றி தூய்மைப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வலி இல்லாமல் எரிச்சல் இல்லாமல் கிட்னி ஸ்டோன்ஸை வெளியேற்றிடும்.